So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. seth Rollins உண்மையிலேயே இன்றைக்கி இந்த அளவுக்கு எமோஷ்னலாக பேசியிருப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்கல. நிறைய சிஎம் பங்கை பற்றின உண்மைகளை பற்றி பேசினார். வாங்க அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. seth Rollins வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்துட்டார். ரிங்குக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா I am the revolutionary, I am the revolutionary, நான் தான் உங்கள் தலைவன், இந்த ரா பிராண்டுடைய லீடர் இப்படி சொல்லிட்டு அவருடைய பெருமைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, ஆமாம் நான் சில நாட்களாக பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்னமோ நான் வந்து சிஎம் பங்கை ஹேட் பண்ணுற மாதிரியும் சிஎம் பங்கை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க மாதிரியும் அதனால் உங்கள் எல்லாருக்குமே என்னை பிடிக்காத மாதிரியும் இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சாமி சைன் என்னென்னா என் மேலே தான் கோவப்படுறான், நான் தான் அடிச்சிருப்பேன்னு சொல்லி டவுட் போடுறான். என்னை பார்த்தா இவனுங்கெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறத எனக்கு தெரியலை. நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் வந்து சிஎம் பாங்குடைய மிகப்பெரிய ரசிகன். ஆமாம், சிஎம் பாங் வந்து ஒரு ப்ரொமோ பேசினா நான் அதை நல்லாவே கேட்டேன். அதில் அவன் என்ன சொன்னான்னா, தான் உருவாக்குன டீம் அப்படின்னு. உண்மையை சொல்லணும்னா சிஎம் பாங் தான் என்னை இந்த ரஸ்லிங் கேரியருக்கு கூட்டிகிட்டு வந்தான். உண்மையிலேயே இந்த டீம் வந்து அவன் உருவாக்குன டீம் தான். ரோமன் நாங்கள் எல்லாருமே அவன் டீமில் தான் இருந்தோம், ஒற்றுமையாக இருந்தோம். பட் ஆனால் இந்த சிஎம் பாங் இந்த கம்பெனியை விட்டு போனதுக்கப்புறமா நாங்கள் பிரிஞ்சிட்டோம். அது அந்த டைமில் எனக்கு தெரியும், சிஎம் பாங்குக்கும் டபிள்யூபிள்யூக்கும் ஒரு இஷ்யூ ஏற்பட்டது. சிஎம் பாங் நான் டபிள்யூபிள்யூல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு டாப் ஸ்டார், அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருந்தது, அவனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன்ஸ் பேஸே இருந்தது. பட் அதெல்லாம் அவன் கண்டுக்காமல் நான் வந்து இந்த ரஸ்லிங் கம்பெனியை விட்டு குயிட் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குயிட் பண்ணிட்டு போயிட்டான். நான் போக முடியுமா? முடியாது. இது எனக்கு சிஎம் பாங் மேலே இருக்கிற முதல் வெறுப்பு. ரெண்டாவது வெறுப்பை சொல்லட்டா, நாங்கள்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். அப்போது நான் சிஎம் பாங்குடைய பிக்கஸ்ட் ஃபேன். அப்போது ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎம் பாங்க் சிஎம் பாங்க் சொல்லும்போது இதை பற்றி நான் ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சிஎம் பாங்குக்கு பல டைம் கால் பண்ணேன், அவன் காலை கட் பண்ணி விட்றான். நான் அடித்தேன், திருப்பி அடித்தேன், எடுக்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரைக்கும் சிஎம் பாங் என்னுடைய காலை எடுக்கல. அவன் இந்த ரஸ்லிங் கம்பெனியை குயிட் பண்ணிவிட்டு ஹார்ட்ஸுக்கு போயிட்டான், காமெண்டராக மாறிட்டான். அவன் அவனுடைய ஜாப்பை பார்க்கறதுக்காக வேறு வேறு விஷயங்களை பார்க்க போயிட்டான். சிஎம் பாங், நீ எல்லாம் உண்மையிலேயே பொழைக்க தெரிஞ்சவனா? கண்டிப்பாக கிடையாது. மூணாவது விஷயம், நாங்கள் பிரிஞ்சு கிடக்குறோம், எங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு வாரியா? அப்போவும் நீ வரல. கேட்டால் தான் உருவாக்கின டீம், தான் உருவாக்கின டீம், நீ உருவாக்கின டீமையே உடைக்க காரணமே நீ தான் பாங். அண்ட் நான் ரெண்டாவது விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினச்சேனே, சிஎம் பாங் சிஎம் பாங் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கத்திட்டு இருந்தீங்களே, அப்போ மறுபடியும் ஃபேன்ஸ் எல்லாம் சிஎம் பாங் சிஎம் பாங் சொல்லும்போது, ஆமாம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா இந்த ரஸ்லிங் கம்பெனியில் சிஎம் பாங் சிஎம் பாங் அப்படிங்கிற உங்கள் கூட்புரை சத்தம் கேட்கும்போது நான் ஒரு சிஎம் பாங் ரசிகனா அவன் மூலியமாக இந்த இடத்துல வந்ததுனால சிஎம் பாங்க் திரும்பி வரமாட்டான், அவன் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப இருந்தது. சிஎம் பாங்க் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட நான் அவனுக்கு ஃபோன் அடித்து கேட்பேன். பட் அவன் என் ஃபோனை எடுக்க மாட்டான். நீங்கள் எல்லாருமே முட்டாள் இல்லை. அப்போ நீங்கள் எல்லாருமே முட்டாள். நீங்கள் சிஎம் பாங்க் சிஎம் பாங்க்னு கத்திட்டு இருக்கிறீங்களா? அவன் வாரானா? வரல. சிஎம் பாங்க் உங்கள் மேலே விருப்பம் இல்லை. அவனுக்கு மோட்டிவேட்டட் ஒன்றே ஒன்று தான், டப்பு மக்கா பணம். அவனுக்கு பணம் தான் தேவை. இப்போ இந்த ரசலிங் கம்பெனிக்கு திருப்பி வந்திருக்கானே, அதுக்கு எதுக்கு காரணம்? அவனுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, ஃபேன்ஸ் பற்றி நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, அவனை கூப்பிட்டு வந்து நல்லா காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக டபிள்யூ வந்து அவனை கூப்பிட்டு வந்துச்சு. அப்போது சிஎம் பங்க் டபிள்யூ எதுக்காக வந்திருக்கான்? டப்புக்காக, காசுக்காக, பணத்துக்காக. ஒரு பணத்துக்காக சில்லற பொழப்ப போடுறது தான் சிஎம் பாங்குடைய வேலை. ஆனால் நீங்கள் என்னையும் சிஎம் பாங்கையும் கம்பேர் பண்ணி பேசும்போது அப்படி எரியுது. அஃப்கோர்ஸ் my Roman நாங்கள்லாம் பிரிஞ்சிருக்கிறோம், கரெக்ட் தான். சிஎம் பங்கை பற்றி நான் அடிக்கடி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கேன், அது சரிதான். ஆனாலும் பர்சனலாக ஒரு சில கோபங்கள் இருக்க தானே செய்யும். எனக்கு இருக்கிற கோபம் ஒரு மிகப்பெரிய வெறியாக இருக்கிற காரணமே சிஎம் பாங் தான். அவன் போயிட்டான், இதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் போன வருஷம் வார் கேம் முடிஞ்சதுக்கப்புறமா என் முன்னாடி வந்து நின்றாம்ல, அந்த ஒரு நிமிடம் என் வாழ்க்கையை வெறுத்துருச்சு. நான் இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி சிஎம் பங்கை பற்றி சொல்லலாம். ஆனால் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன், சிஎம் பாங்க் நான் அவனை வெறுக்கிறேன். சிஎம் பாங்க் நான் அவனை அடியோடி அழிக்க நினைக்கிறேன். நீ ரோமன் ரெயின்ஸ் கூட ஜாயின் பண்ணலாம், பிளட் லைனில் இருக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ, இந்த மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் ஏரியாவில் நான் தான் ஆண்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு சாமி ஜெயினுடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. சாமி ஜெயின் வராரு. சாமி ஜெயின் வந்தோடனே seth Rollins பற்றி பேசலாம் போது seth Rollins சொல்கிறாரு, ஏ சாமி என்ன இந்த வாரமும் ஏதாவது ஜேவ கீவ யாராவது அட்டாக் பண்ணிட்டாங்களா என்ன? இல்லாட்ட நீ தான் போன வாரம் மாதிரி என் கூட சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கியா? நான் போன வாரம்லாம் தயங்குற மாதிரி தயங்கலடா, இந்த வருஷம் சொல்கிறேன்டா, நான் ரெடியாக இருக்கேன்டா சாமி, சண்டை போடலாம் வாரியா அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயினை பற்றி seth Rollins கேட்காரு. ஸோ சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா இதை கேட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே, சேத்து நான் வந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன், அதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன். போன வாரம் வந்து நான் வந்து ஜே மேலே ரொம்பவே பிரியமாக இருந்தேன் சேத், அது உனக்கு நல்லாவே தெரியும். இது சாமி ஜெயின் பேசுகிறாரு. ஸோ எனக்கு உனக்கு நல்லாவே தெரியும் சேத். ஸோ அப்படி அட்டாக் பண்ணும்போது எனக்கு என்னமோ ஓ மேலே டவுட் வந்தது. ஆக்சுவலாக இப்படி வந்திருக்கக்கூடாது தான். வரும்போது நான் உன்னை சண்டைக்கு இழுத்தேன், உன் கூட மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி இழுத்தேன். நான் வந்து அப்பாலஜி கேட்டுக்கிறேன், ஏன்னா தப்பு என் மேலே தான் சேத். போன வாரம் நீ அட்டாக் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் ட்ரூ மாக்கின்டேர் தான் ஜே ஊசோவை அட்டாக் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இதாயிட்டு. ஸோ நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கலாம். ஸோ என் மேலே ஒரு தப்பு இருக்குது, மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அண்ட் நான் பிளட் லைனில் சிஎம் பாங்கை சேர்த்ததை பற்றியும் நீ பேசின. ஆனால் அதை பற்றி பேசுறதுக்கு உனக்கு லாய்க்கு இல்லை. ஏன்னா நீ வந்து ரெண்டு டைம் நான் அந்த டீமில் ஜாயின் பண்ண கூப்பிட்டேன், நீ ரெண்டு டைமும் எங்களை அவாய்ட் பண்ண. நீ அவாய்ட் பண்ணனால தான் நான் உன்னை கூப்பிட்டேன். நீ ரெண்டு தடவை இல்லை, பல தடவை கூப்பிட்டுருந்தாலும் நான் ஒரே ஒரு பதில் தான், ரோமனை விட்டுட்டு என் கூட வாங்க, ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிறதா சொன்னேன். நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணீங்க, நான் உங்களை ரிஜெக்ட் பண்ணேன். அதுக்குன்னு சிஎம் பங்க் பக்கம் போகிறதா? நான் பாரு சாமி, நான் சண்டை போடுறதுக்கெலாம் ரெடியாக இருக்கிறேன், இப்போ நீ ஏன் கூட சண்டை போடுறதுக்கு வரியா அப்படின்னு கேட்கும்போது சாமி சைன் ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. சார் சண்டை போடுறதுக்கெலாம் இல்லை, நமக்கு இதுக்குள்ளே எதுக்கு சண்டை வேணும்? நீ பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா? என் முன்னாடி ஒரு கோபமான ஒரு மனிதன் நிற்பான், அவனை மாதிரியே இருக்குது. நான் யாரை சொல்கிறேன் தெரியுதா? ட்ரூ மாக்கின்டரை சொல்கிறேன். நீ என் முன்னாடி வந்து இந்த மாதிரி பேசும்போது எனக்கு என்னமோ ட்ரூ மாக்கின்டரே பேசுகிற மாதிரி இருக்குது. உன் குணம், உன் சாயல், உன் பேச்சு எல்லாமே ட்ரூ மாக்கின்டர் மாதிரியே மாறிட்டு இருக்குது. அவன் தான் ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லுவான், குறை காலன் அந்த மாதிரி நீ குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற. seth Rollins முழிக்காரு, நான் ட்ரூ மாக்கின்டர் மாதிரி இருக்கேனா? நான் யார் மாதிரியும் கிடையாது, நான் அந்த வளர்ந்துக்கிட்ட மாதிரியும் கிடையாது, சிஎம் பங்க் மாதிரியும் கிடையாது, நான் நானாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ சாமி சைன் இதில் கொஞ்சம் கூ கூல் டவுன் ஆகி தான் ஆகணும். ஸோ வேறு வழியில் சேத் என்ன வேணால் நடந்துக்கிட்டு நமக்குள்ளே ஒரு சண்டை அப்படிங்கிறது வர வேண்டாம். ஸோ இந்த இடத்துல நான் வந்துட்டு ஒன்று கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிரு, அப்பாலஜி. ஸோ நான் இதுக்கப்புறமா உன்ட்ட எந்த பிரச்சனையும் எடுக்கலை, நம்ம பழையபடி நண்பர்களாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins-ஐ கேட்கும்போது seth Rollins பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்கிறாரு. கண்டிப்பாக பேசின எதுவுமே மறக்க முடியாது, ஆனால் நம்ம இது வரைக்கும் நண்பர்கள் தான், இதுக்கப்புறம் நண்பர்களாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ சிஎம் பாங்கோட விஷயத்தை பற்றி பேசிட்டு அவர் பாட்டு போயிட்டார். இப்போ சாமி ஜெயின் ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச பிரச்சனையெல்லாம் ரொம்ப பெருசாயிருச்சு. ஸோ அதனால் இப்போ நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன், ராவோட ஜென்ரல் மேனேஜர் ஆடம் பியர்ஸ் இந்த இடத்துக்கு வாங்க, நான் இப்போ நடக்க போகிற சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் ட்ரூ மாக்கின்டர் கூட ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுற முடிவு பண்ணிட்டேன், இதை அஃபிஷியல் ஆக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சாமி ஜெயினும் கோவத்தில் ட்ரூ மாக்கின்டரை சேலஞ்சும் பண்ணியிருக்காரு. நம்ம சிஎம் பாங் எவ்வளவு வஞ்சகத்தை மனசில் வச்சுக்கிட்டு பேசினார் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா?